ஸ்டாண்டில் தாங்க இருக்கிறோம், புது பஸ் ஸ்டாண்டில். இப்போ நம்ம பஸ் ஸ்டாண்டோட மேற்பகுதியில் இருக்கிறவங்க மேலே இது எல்லாமே வந்துட்டு லோக்கல் பஸ் தான் இருக்கும். ஃபுல்லாக மேக்ஸிமம் வந்துட்டு சத்திரம் பஸ் தான் அதிகமாக இருக்கும். சத்திரம் பஸ்ஸு, தில்லைநகர் பஸ்ஸு, அதுதான் அங்கே ஃபுல்லாக மேலே இருக்குது. இங்கே நிற்கிது பாருங்கள் ஃபுல்லாக. இந்த எண்டுலேருந்து அந்த எண்டு வரையுமே இருக்குங்க. பஸ் வந்துக்கிட்டே தான் இருக்குது. Line by line, one by ஒன்னாக அப்படியே வந்துக்கிட்டே இருக்குது. அங்கே பஸ் வந்து இருக்குது பாருங்கள் மேலே. என்னதான் கீழே பஸ்ஸுன்னு அதிகமாக இருக்கிறத விட அங்கே மேலே இருக்கிற பஸ் தாங்க பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. மேலே இருந்து ஃபுல்லாகவே கவர் பண்ணி நம்மளால் பார்க்க முடியும். அதனால் மேலே ரொம்ப நல்லா இருக்குது. கீழே வந்து அந்தளவுக்கு ஒன்றும் செட் ஆகலை. எனக்கு இந்த பஸ் ஸ்டாண்டில் மேலே வந்து நின்று வியூ ஃபுல்லாக பார்க்குறதுக்கு தான் ரொம்ப பிடிச்சிருக்குதுங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர், கும்பகோணம், மயிலாடுதுறை, திருத்துறைப்பூண்டி, பட்டுக்கோட்டை, வேளாங்கண்ணி அந்த பஸ் எல்லாமே இந்த லைனில் நிற்கிதுங்க. ஒவ்வொரு நடைமேடையும் ஒவ்வொரு பஸ் ரூட் நின்றுட்டு இருக்குது. இது வந்து ரைட் சைடு மட்டும் தான் இப்போதைக்கு ஃபுல்லாக பஸ் எல்லாமே மூவிங்கில் இருக்குது. லெஃப்ட் சைடு வந்துட்டு இன்னும் ஒர்க்கு வந்து நடந்துட்டு இருக்குது. இன்னும் ஃபுல்லாக வேலை முடியலை. முடிஞ்சிச்சு அப்படின்னா அந்த சைடுமே அதிகம் பஸ் வந்து நிற்கும். இப்போதைக்கு தற்காலிகமாக இந்த சைடு தான் ஃபுல்லாக அவ்வளோ பஸ் நின்றுக்குது. இருக்கிறதுலே அதிகமாக வந்துட்டு மதுரை ரூட்டில் தாங்க அதிக பஸ் நிற்கிது. அந்த நடைமேடையில் தான் அதிக பஸ் அதிகமாக இருக்குது. பரவாயில்லைங்க, முன்னாடி இருந்ததை விட இப்போ பஸ் ஸ்டாண்ட் பார்த்தீங்கன்னா அதிகமாக மூவிங்லேயே இருக்குது. நிறைய பேரும் வந்துட்டு போய்கிட்டு இருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு கட்டும்போது இவ்வளோ பெரிய பஸ் ஸ்டாண்டில் அவ்வளோ கூட்டம் இருக்குமா அதன் அப்படின்னு சொல்லி தான் டவுட்டாக இருந்துச்சு. இப்போ ஆனால் பரவாயில்லைங்க, நல்லாவே ரன்னிங் ஆகுது. அங்கே பாருங்கள், அவுட்டரில் அங்கேருந்து தான் பஸ், அங்கே ஒரு பஸ் ஒன்று வந்துட்டு இருக்குது பாருங்கள். அந்த பஸ் எல்லாமே இங்கே பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே தான் வரும். அடுத்து அங்கே இன்னொரு பஸ் ஒன்று வருது பாருங்கள். அவுட்டர்லேருந்து தான் அப்படியே வந்து பஸ் ஸ்டாண்டோட பேக் சைடில் வந்து பஸ்ஸு என்ட்ரன்ஸ் ஆகுது உள்ளே. வர்ற பஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த பேக் சைடு இருந்து தான் வரும். அந்த ரூட்டு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை ரூட்டு. அங்கே இருக்கும் இந்த சைடு பைபாஸ் போகும் பாருங்க, காமிக்கிறேன் பாருங்க. அங்கே இருக்கு பாருங்க, அது எல்லாமே புதுக்கோட்டை ரூட்டு. அங்கே அந்த ரூட்டில் வந்து உள்ளே கட்டாயி தான் இங்கே பஸ் ஸ்டாண்டுக்குள்ளேயே வருது எல்லா பஸ்ஸுமே. அவுட்டரில் பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே பரவாயில்லைங்க, நிறைய கடைகள் எல்லாமே நிறையாவே இருக்குங்க. கீழே இருக்குது பாருங்கள். அதே மாதிரி பாத்ரூம் எல்லாமே நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. ஹோட்டல்ஸும் நிறையா இருக்குது. தண்ணீர் வசதியுமே வச்சுருக்கிறாங்க. இப்போ வந்து சில் கிளைமேட் நல்லா சில்லுன்னு இருக்கிறதுனால ஏசி வந்து ஆன் பண்ணலை. ஏன்னா நார்மலாகவே செம்மையாக ஏசி போட்ட மாதிரி தான் கூலிங்காக இருக்குது. அதனால் ஏசி எதுவுமே ஆன் இல்லை. வெயில் காலங்களில் ஏசி ஆன் பண்ணாங்க அப்படின்னா ஓவர் சில்லுன்னு இருக்கும். பஸ் ஸ்டாண்டில் ஏசி வச்சுருக்கிற ஒரே பஸ் ஸ்டாண்ட் பார்த்திங்கன்னா நம்ம திருச்சி பஸ்.
அங்கே வெளியே இருக்குது பாருங்கள், அது எல்லாமே ஏசியோட அவுட்டோர் தான் அங்கே வச்சுருக்குறாங்க பாருங்கள். டன் கணக்கில் இருக்குங்க. பஸ் ஸ்டாண்டோட சைஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே பெரிய பஸ் ஸ்டாண்டு தாங்க. மேலேயுமே சீட்டிங் கெப்பாசிட்டிலாம் வச்சுருக்குறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சீட்டிங் கெப்பாசிட்டியுமே இருக்குது. ஃபுல்லாகவே சீட்டிங் கெப்பாசிட்டி அதிகமாக வச்சுருக்குறாங்க. இங்கே வந்துட்டு எலிவேட்டர் வச்சுருக்குறாங்க, அது ஒர்க்கிங்கில் இருக்குது. அந்த எஸ்கலேட்டர் தான் ஒர்க்கிங்கில் இல்லை. எஸ்கலேட்டர் எதுவுமே ஆன் பண்ணலை, எல்லாமே ஆஃபில் தான் இருக்குது. அந்த பக்கம் இன்னும் வேலையெல்லாம் நடந்துட்டு இருக்குது அங்கிட்டு, அப்புறமா காமிக்கிறேன் பாருங்கள். இதுதான் பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸு, கீழே போகிறதுக்கான ஸ்டெப்ஸு. வாங்க இப்போ கீழே போய் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸ்டெப்ஸ் எல்லாமே லிஃப்ட் இருக்கிறதுனால லிஃப்ட்டு தான் அதிகமாக யூஸ் பண்ணிட்டு ஸ்டெப்ஸ் எல்லாம் வெறிச்சோடி நடக்கும். நிறையவே இருக்குங்க. பரவாயில்ல, ரேட் எல்லாமே பரவாயில்ல, நல்லா நல்ல ரேட்டு தான், நார்மல் ரேட்டில் தான் இருக்கும். அந்தளவுக்கு ஒன்றும் அதிகமாகலாம் இல்லை. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சிட்டிங் பிளேஸ், சிட்டிங் பிளேஸ் நிறைய வச்சுருக்கிறாங்க உட்கார்றதுக்கு. ஒவ்வொரு இதுக்கும் ஏற்ற மாதிரி சிட்டிங் பிளேஸ் வச்சுருக்கிறாங்க. அவுட் சைடு நடைமேடை செவன் எயிட். இதில் வந்து இதோட கீழேங்க இந்த சைடு வந்து பஸ் ஸ்டாண்ட் இப்படி தான் இருக்கும். இந்த சைடு ஃபுல்லாக கடைகள் நிறையா வந்துருக்கு. வாங்கப்பா அந்த சைடு போய் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. பாட்டு எப்படி இருக்கும்.